அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் அந்த பாலியல் சம்பவம் நாட்டையே உலுக்கியது. ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்பட்டதா? ரைட். இப்போ அந்த மாணவிக்கு நீதிமன்றம் ஒரு நிவாரணம் அறிவித்தது. விசாரணை நீதிமன்றம் ஒரு நிவாரணம் அறிவித்தது. உயர்நீதிமன்றம் அறிவித்த இடைக்கால நிவாரணம் 2 லட்சம் ரூபாய். தண்டனை அளிக்கும் போது மாணவிக்கு இழப்பீடு என்ற முறையில் அளித்த தொகை, நீதிமன்றம் அளித்த தொகை 5 லட்சம் ரூபாய். அப்புறம் ஞானசேகரனுக்கு அபராதம் விதித்து அந்த அபராதம் இந்த மாணவிக்கு செலுத்தப்பட வேண்டும் என்று அறிவித்த தொகை 90,000 ரூபாய். மொத்தம் 7,90,000 ரூபாய் அந்த மாணவிக்கு இழப்பீடாக கொடுக்கப்பட வேண்டும். இறந்து போனவங்களுக்கு கொடுக்குற நிவாரணம் குடும்பத்தினருக்கு போய் சேருது. ஆனால் இந்த செக்ஷுவல் அசால்ட்டோட விக்டிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அந்த வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஒரு பைசா கூட நிவாரணமாக வழங்கவில்லை. And district legal services authority, மாவட்ட சட்ட உதவி மையம் தான் கோஆர்டினேட் பண்ணி இதற்கான தொகையை வழங்க வேண்டும். இதுவரை 7 முறை அந்த மாணவி டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டிக்கு போயிட்டாங்க. அந்த அந்த 5-6 பேப்பரில் கையெழுத்துலாம் வாங்கி ஒவ்வொரு வாட்டியும் போகும்போதும் ஏதாவது ஒரு கையெழுத்து வாங்கிட்டு போகிறது. இந்த காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கான அந்த ஃபார்மாலிட்டிஸை முடிக்கிறதுக்கு எஸ்ஐடியோட எஸ்பியும் அங்கே வரணும், விக்டிமும் அங்கே வரணும். 2 பேரும் சேர்ந்து இந்த ஃபார்மாலிட்டி முடிக்கணும். 7 முறை சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவர் வரவில்லை, அவர் வரவில்லை, டைப் அடிக்க ஆள் இல்லை, இதையெல்லாம் காரணமாக சொல்லி இன்னைக்கு தேதி வரைக்கும் 10 பைசா அந்த பெண்ணுக்கு நிவாரணமாக சென்று சேரவில்லை.